பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தூத்துக்குடியில் இருந்து இலங்கைக்கு கடத்த பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பத்து லட்சம் ரூபாய் மதிப்புடைய விரலி மஞ்சள், பீடி இலை, ஆசிட் உள்ளிட்ட பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். தூத்துக்குடியில் இருந்து மஞ்சள், பீடி இலை, கடல் அட்டை உள்ளிட்ட பொருட்கள் கடல் வழியாக கடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தூத்துக்குடி லூர்தாம்மாள்புரம் பகுதியைச் சேர்ந்த மெராசா என்பவருக்கு சொந்தமான வீட்டில் இலங்கைக்கு கடத்துவதற்காக விரலி மஞ்சள், பீடி இலைகள் உள்ளிட்ட பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில் தாளமுத்து நகர் போலீசார் மற்றும் வடபாகம் போலீசார் மிராசா வீட்டில் சோதனை செய்தனர். அப்போது இலங்கைக்கு கடத்துவதற்காக முப்பத்தி மூன்று மூட்டைகளில் விரலி மஞ்சள், இருபத்தி ஓரு மூட்டைகளில் பீடி இலை, நூறு கேன்களில் ஆசிட் ஆகியவை வைக்கப்பட்டிருந்தது. இதன் மதிப்பு சுமார் பத்து லட்சம் ரூபாய் இருக்கும் என போலீசார் கணித்தனர். உடனடியாக அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் இந்த பொருட்களை சுங்கத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள மிராசாவை போலீசார் தேடி வருகின்றனர். மிராசா இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாவட்ட பொருளாளராக உள்ளார். அவர் மீது ஏற்கனவே இலங்கைக்கு கடல் அட்டை கடத்திய வழக்கு உட்பட பல்வேறு கடத்தல் வழக்குகள் இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர்.